Welcome to my channel. நம்ம இப்போ வந்து தோட்டத்தில் வந்து இதுவும் தொட்டி தான், ஆனால் வேறு டிசைனில் செய்ய போகிறோம், வாத்து மாதிரி. அது பாருங்கள், சிமெண்ட்டை வந்து கொஞ்சம் எடுத்து ஒரு டப்பில் போட்டுக்கலாம். உங்களுக்கு நான் ரெண்டு செய்கிறதுனால கொஞ்சம் கூடவே போட்டிருக்கேன். நல்லா அதை வந்து கட்டி இல்லாமல் கலக்கிக்கிறணும். நம்ம சதுரமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் டர்க்கி டவல். டர்க்கி டவல் தான் இதுக்கு சரியாக வரும், ஏன்னா அதுதான் கொஞ்சம் கனமாக இருக்கும். அதுக்குள்ளே நல்லா சிமெண்ட்டுக்குள்ளே முக்கி அதை எடுத்துக்கணும், நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி. அப்புறம் ஒரு டப்பு, ஒரு பாட்டிலு, இல்லாட்டினா ஒரு டப்பா, ஏதாவது ஒரு நம்மளுக்கு என்ன என்ன சைஸில் வேணுமோ போட்டு அந்த துணியை அது மேலே போட்டு இந்த மாதிரி வரி வரியாக வரும். அதை நல்லா அழகாக நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வாத்து செய்ய போகிறதுனால ஒரு பக்கம் கொஞ்சம் முனையை வந்து கொஞ்சம் பெருசாக வெட்டியிருக்கேன். அதுக்குள்ளே வந்து ஒரு டியூப் மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். நான் வந்து இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு யூஸ் பண்ணுற ஒரு பைப் மாதிரி இருந்தது, அதை உள்ளே வச்சுருக்கேன். இது நல்லா காயணும். இது மாதிரி நான் ரெண்டு செஞ்சுருக்கேன், சின்னது ஒன்று, கொஞ்சம் பெருசு ஒன்று. ரெண்டும் நல்லா காயட்டும். அப்புறம் நம்ம வாத்துக்கு வந்து வாத்துடைய கழுத்து, தலை, இதுக்கு வந்து ஒரு கம்பியை வாத்து மாதிரியே வளைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் குட்டி குட்டி பீஸாக நீளமாக நம்ம இந்த மாதிரி துணியை வந்து கட் பண்ணி அதையும் அந்த சிமெண்ட்டுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். அது இப்போ வந்து கொஞ்சம் கெட்டியாக தண்ணி இல்லாமல் அந்த வயரில் வந்து கம்பியில் வந்து சுற்றணும். வாத்துடைய தலை, கழுத்து, இந்த மாதிரி தலைக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் கனமாக சுற்றணும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனா பெருசாக இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு அழகு, அதோட அழகை அழகுக்கு வந்து ஒரே ஒரு கம்பி மட்டும் நீட்டி விட்டுட்டு அதுலேயும் நல்லா சுற்றிட்டோம்னா அது கொஞ்சம் மெல்லிசாக வந்துடும். இந்த மாதிரி செய்கிறவங்க பேச மாட்டாங்க, அதில் நிறைய நம்மளுக்கு சந்தேகம் இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி பார்த்ததில் வந்து நிறைய எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் பேசுகிறேன். பாருங்க, நான் அந்த கூடையை வச்சுருந்தேன். இந்த கூடை என்னன்னு தெரியல, எடுக்க முடியல. அப்புறம் கொஞ்சம் கூடையை கொஞ்சம் வளைச்சி கிழச்சி எடுத்துட்டேன். அதில் வந்து ஒரு டப்பா வச்சுருந்தேன். என் பேத்தி பாருங்கள், அதுக்கு சிமெண்ட் பூசுகிறா.
நம்ம அந்த கூடையிலேருந்து எடுத்துட்டு திரும்பவும் சிமெண்ட்டை கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டு அதில் ப்ரெஸ்ஸை வச்சு நல்லா இது பண்ணிடணும். அது நல்லா திரும்பவும் ஒரு நாள் காய விட்டுறதுக்கப்புறம் ஒயிட் கலர், நான் வந்து ரோஸ் கலர் டிஸ்டம்பர் அடிச்சிருக்கேன். டிஸ்டம்பர் இருந்துச்சு எங்கள் வீட்டில், மஞ்சள் கலர் டிஸ்டம்பர், சாரி மஞ்சள் கலர் டிஸ்டம்பர். இது ஏற்கனவே வந்து நான் செஞ்ச பொம்மை. இந்த பக்கம் வந்து கேர்ள், அந்த பக்கம் வந்து பாய். நல்லா ஒயிட் கலர் அடித்து கண், இந்த மூக்குக்கு மட்டும் சிவப்பு கொடுக்கணும், கண்ணுக்கு வந்து கருப்பு கலர் கொடுக்கணும். அந்த பக்கம் பாருங்கள், அந்த பா.